இந்த வீடியோ கல்வி நோக்கத்திற்காக மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு ஏதேனும் தீவிரமான பிரச்சனை இருந்தாலோ அல்லது நீங்கள் மருந்துகள் எடுத்துக்கொண்டிருந்தாலோ தயவு செய்து உங்கள் மருத்துவரை கண்டிப்பாக கலந்தாலோசிக்கவும்.
அதிகப்படியான கெட்ட கொழுப்பு நம்ம உடல் எடையை அதிகப்படுத்துவது மட்டும் இல்லாம உடல் உள்ளுறுப்புகளையும் அந்த கொழுப்பானது படியுது. லிவர்ல படியும் பொழுது அதை ஃபேட்டி லிவர் அப்படின்னு சொல்றோம். அது மட்டும் இல்லாம இரத்த குழாய்கள்ல இந்த கொழுப்பானது படியுது. இதய குழாய்கள்ல அடைப்பை ஏற்படுத்துது. மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள்ல அடைப்பை ஏற்படுத்தி ஸ்ட்ரோக் போன்ற பிரச்சனைகள் வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருக்குது. HDL அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பும் LDL சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பும் இந்த ரெண்டு வகையான கொழுப்பு நம்ம உடல்ல இருக்குது. கெட்ட கொழுப்பு உடல் அதிகமாகும் பொழுது நம்மளுடைய நல்ல கொழுப்புடைய அளவை குறைத்து தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணுது. நாம இன்னைக்கு கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய 10 உணவுகளை இந்த காணொலியில பார்க்கலாம். நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா சப்ஸ்கிரைப் செய்வதோடு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை பிரஸ் பண்ண மறக்காதீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நாம பார்க்க போற இந்த 10 உணவுகளும் நம்ம உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை கரைத்து மலம் வழியாகவும் வேர்வை வழியாகவும் வெளியேற்ற உதவுது. முதலாவதா பூண்டு நம்ம சாப்பிடும் பொழுது நம்மளுடைய கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. இது நம்ம உடலுடைய மெட்டபாலிசத்தை அதிகப்படுத்தி தேவையில்லாத LDL கொழுப்புகளை கரைக்க உதவுது. பூண்டு சாப்பிடும் பொழுது உடலில் படிந்து இருக்கக்கூடிய கொழுப்பை கரைத்து தேவையான சக்தியாக பயன்படுத்துது. இரண்டாவதா கெட்ட கொழுப்பை கரைக்கக்கூடிய அற்புதமான உணவா கீரையை சொல்லலாம். இதுல நீர்ச்சத்தும் நார்ச்சத்தும் அதிகமா நிறைஞ்சு இருக்குது. இதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து நம்ம உடல்ல கெட்ட கொழுப்பை சேர விடாம தடுக்குது. நம்ம உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பை இது சாப்பிடுவது மூலமாக மலம் வழியாக வெளியேற்றுது. பல வகையான கீரைகள் இருக்கு. எல்லா வகை கீரையிலையும் நார்ச்சத்து, இரும்பு சத்து போன்ற சத்துக்கள் நிறைந்து இருக்குது. உதாரணத்துக்கு முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, பசலைக்கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, அரைக்கீரை, வெந்தயக்கீரை. இது இல்லாம உங்களுக்கு தெரிந்த கீரை வகை எதுவும் இருந்தா கமெண்ட்ல தெரிவிங்க, மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மூணாவதா முட்டையுடைய வெள்ளை கரு நம்ம சாப்பிடலாம். இதுல அதிகப்படியான புரதச்சத்து இருக்குது. ஹை கொலஸ்ட்ரால் உள்ளவங்க முட்டையின் உடைய மஞ்ச கருவை சாப்பிடுறத தவிர்த்துக்கோங்க. வெள்ளை கருவில் இருக்கக்கூடிய புரதச்சத்து நம்மளுடைய உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைத்து எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்யுது. LDL சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு அதிகமா உள்ளவங்க முட்டையை முற்றிலுமாக தவிர்க்காம 2 அல்லது 3 முட்டையுடைய வெள்ளை கருவை தொடர்ந்து சாப்பிடலாம். நான்காவதா பருப்பு வகை உணவுகளை நம்ம எடுக்கும் பொழுது உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்க வழிவகுக்குது. துவரம் பருப்பு, பாசி பருப்பு, கடலை பருப்பு இந்த மாதிரியான பருப்பு வகைகள்ல அதிகப்படியான புரதச்சத்தும் நார்ச்சத்தும் இருக்கிறதுனால நம்ம உடலில் உள்ள கொழுப்பை கரைக்க ஹெல்ப் பண்ணுது. மாமிச உணவு சாப்பிட விரும்பாதவங்க புரதம் மற்றும் நார்ச்சத்து நிறைந்த இந்த மாதிரி பருப்பு வகைகளை கண்டிப்பா உங்க உணவுல சேர்த்துக்கோங்க. அடையாகவோ அல்லது சாம்பார்லோ சேர்த்து சாப்பிடலாம். ஐந்தாவதா லீன் புரோட்டீன் மற்றும் மீன் சாப்பிடுவதனால நம்ம உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. லீன் புரோட்டீன் அப்படின்னா அதிக கொழுப்பு சேராத புரதச்சத்து உணவுகளை தான் லீன் புரோட்டீன் அப்படின்னு சொல்றோம். எந்தெந்த உணவுகள் எல்லாம் லீன் புரோட்டீன் உணவுகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது முட்டையுடைய வெள்ளை கரு, அப்புறமா தோல் எடுக்கப்பட்ட சிக்கனுடைய நெஞ்சு பகுதி, சில மீன் வகைகள், இந்த மூணையும் தான் நம்ம லீன் புரோட்டீன் அப்படின்னு சொல்றோம். இந்த மாதிரி உணவுகளை நம்ம எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய புரதம் நம்ம உடலில் உள்ள கொழுப்பை கரைக்க செய்யுது. இந்த மாதிரி உணவுகளை நம்ம ஃப்ரை பண்ணி சாப்பிடாம அதிக எண்ணெய் சேர்க்காம கிரேவி மாதிரி செய்து சாப்பிடலாம். இதை சமைக்கும் பொழுது நம்ம யூஸ் பண்ணக்கூடிய எண்ணெயுடைய அளவை கம்மியா சேர்த்துக்கிறது நல்லது. எண்ணெயில அதிகப்படியான கொழுப்பு இருக்கிறத மறந்துடாதீங்க. மீன்ல பாத்தீங்கன்னா ஒமேகா-3 ஃபேட்டி ஆசிட் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல கொழுப்பு இருக்கிறதுனால இது நம்ம கெட்ட கொழுப்பை நீக்க உதவுது. ஆறாவதா பழங்கள் மற்றும் காய்கறிகள் நம்முடைய உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க பெரும் பங்கு வகிக்குது. சர்க்கரை வியாதி உள்ளவங்க முற்றிலுமாக பழங்களை சாப்பிடுவதை தவிர்க்காம சில வகையான பழங்களை தாராளமாக சாப்பிடலாம். இதுல இருக்கக்கூடிய அதிகப்படியான நார்ச்சத்து நம்ம உடலில் உள்ள பல முக்கிய உள்ளுறுப்புகளுக்கு அத்தியாவசிய தேவையாக இருக்குது. சர்க்கரை வியாதி உள்ளவங்க அதிக இனிப்பில்லாத பழங்களை சாப்பிடலாம். உதாரணத்துக்கு ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரி, ஆம்லா, பேரிக்காய் இது போன்ற பழங்களை சாப்பிடலாம். இந்த மாதிரி நார்ச்சத்து நிறைந்த பழங்களை சாப்பிடும் பொழுது நம்ம உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை குறைக்க உதவுது. ஏழாவதா ஓட்ஸ் நம்ம சாப்பிடலாம். இதில் அதிகப்படியான நார்ச்சத்தும் புரதச்சத்தும் இருக்குது. வாரத்துக்கு 2 அல்லது 3 நாட்கள் ஆல்டர்னேட்டிவ் பிரேக்ஃபாஸ்டா சாப்பிட்டு வரலாம். இதனுடைய நார்ச்சத்து நம்மளுடைய உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்க உதவுது. எட்டாவது நம்ம லிஸ்ட்ல கொழுப்பை கரைக்கக்கூடிய பிளாக் காஃபி இருக்குது. இதுல பாலிஃபினோல், ஆன்டி ஆக்சிடென்ட் அப்புறம் கஃபைன் போன்ற சத்துக்கள் இருக்குது. சர்க்கரை சேர்க்காத பிளாக் காஃபி நம்ம குடிக்கும் பொழுது இதுல இருக்கக்கூடிய பாலிபினோல் நம்ம உடலில் உள்ள கொழுப்பை கரைக்குது. ஒரு நாளைக்கு 1 அல்லது 2 கப் காஃபியை சுகர் இல்லாம நம்ம எடுத்து வரும் பொழுது நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதுல கஃபைன் அதிகமா இருக்கிறதுனால இரவு குடிக்கிறத தவிர்ப்பது நல்லது. ஒன்பதாவதா நட்ஸ் வகைகளை நம்ம எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நல்ல கொழுப்பு இதயத்தை பாதுகாப்பதோடு நம்ம உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்க உதவுது. இறுதியா நம்ம உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை கரைக்க செய்ய வேண்டிய சிம்பிளான ஒரு விஷயம் என்னன்னா நம்ம டெய்லி அதிகமா தண்ணீர் குடிக்க வேண்டும். இதனால நம்மளுடைய உடலில் உள்ள கெட்ட கொழுப்பை இது வெளியேற்ற உதவுது. உங்களுடைய கொழுப்பு அளவை தெரிந்து கொள்வதற்கு லிபிட் ப்ரொஃபைல், அதாவது கொலஸ்ட்ரால் அளவை மெஷர் பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட் இருக்குது. அதை நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். நாள்பட்ட தீவிரமான LDL கொழுப்பு இருக்கு அப்படின்னா மருத்துவரிடம் ஆலோசனை பெறுவது சிறந்தது. இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்மளுடைய டெய்லி ஹெல்த் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.